தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கத்துக்கு கிடைத்துள்ள பதவி. இன்று வைத்தியசாலைகளுக்கு முன் தாதியர்கள் போராட்டம். வெடுக்குநாரிமலையில் அடக்குமுறைகளுக்கு மத்தியில் சிவராத்திரி, மக்கள் விசனம். சங்கு கூட்டணியில் இணையாமல் இருக்க தமிழ் மக்கள் கூட்டணி ஐங்கரநேசன் தரப்பு தீர்மானம். ஜனாதிபதி கடற்படையின் உயர் அதிகாரிகளுக்கிடையில் சந்திப்பு. அச்சுறுத்தும் துப்பாக்கிச் சூடுகள், மேல்மாகாண மக்கள் அச்சத்தில். நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் கலந்துரையாடப்படும் ஜெனீவாவில் விஜிதஹேரத் தெரிவிப்பு. யாழில் மீனவர்களது போராட்டம் ஆரம்பம். இந்தியா பயணமாகிறார் ரணில், பல முக்கியஸ்தர்களுடன் சந்திப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கை பாராளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய விடயங்களை கையாள்வதற்கான குழு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரை தவிசாளராக கொண்ட குறித்த குழுவில் பிரதமர் ஹருணி அமரசூரிய, சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம், சட்டத்தரணி ஹசன நாணயக்கார, மருத்துவர் நிகால் அபேசிங்க ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி இந்த குழுநிலை விவாதம் இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இடம்பெறவுள்ளது.
இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
இந்த போராட்டமானது யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்னால் ஆரம்பமாகிய நிலையில் பேரணியாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதி ஊடாக ஆளுநர் செயலகம் நோக்கி சென்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும்பாலான கடற்தொழில் சங்கங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றனர். தாண்டாதே தாண்டாதே எல்லையை தாண்டாதே, அழிக்காதே அழிக்காதே எமது வளங்களை அழிக்காதே, இந்திய அரசே எங்களை வாழவிடு, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பிய நிலையில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மிக அண்மை காலத்தில் யாழ் குடாநாட்டைச் சேர்ந்த மீனவர்கள், குறிப்பாக தீவு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இந்திய இழுவ படகுகள் வாரம் முழுவதும் வந்து தங்களுடைய வலைகளை சேதப்படுத்துவதாக எங்களுக்கு தொடர்ச்சியாக முறையிட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று கௌரவ ஜ மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி எனக்கு பிரதியை தந்திருக்கின்றார்கள். கௌரவ கடற்றொழில் அமைச்சர் இது சம்பந்தமாக தான் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு கலந்துரையாடலின் போது சொல்லியிருக்கின்றார் என்பதை தங்களுக்கு அறிய தருகின்றேன்.
நாடளாவிய ரீதியாக உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட போவதாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
குறித்த போராட்டம் இன்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு இடம்பெற உள்ளதாக சங்கத்தின் உபதலைவர் நாலக கெட்டியாராச்சி தெரிவித்தார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காது என்றும் நாலக கெட்டியாராச்சி சுட்டிக்காட்டினார். வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பள திருத்தத்தில் தாதிய சேவைக்குரிய பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கூறி தாதியர்கள் போராட்டத்தில் குதிக்க தீர்மானித்துள்ளனர். தமது பிரச்சினைகளை அரசாங்கம் தீர்வை வழங்க வேண்டும் என தாதிய சங்கம் கோரியுள்ளது. தமது பல்வேறு கொடுப்பனவு முறைகளும் மேலதிக நேரத்துக்கான கொடுப்பனவு முறைகளும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றை உடனடியாக அரசாங்கம் திருத்தியமைக்க வேண்டும் என தாதிய சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக இன்று முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வடக்குநாரைமலையில் ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட சிவராத்திரி, இதனை சிவன் பகல் என்றே கூற வேண்டும். இங்கே அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுகின்றது என சமூக செயற்பாட்டாளர் எஸ் தவபாலன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழர்களின் வரலாற்று இடமாகவும் வழிபாட்டு இடமாகவும் இருக்கின்ற வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிவராத்திரி வழிபாடுகள் நேற்று இடம்பெற்றது. வழிபாட்டின் பின்னர் கருத்து தெரிவிக்கையில் சமூக செயற்பாட்டாளர் தவபாலன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். இந்துக்களுடைய முக்கிய விரதமாக திகழ்வது சிவராத்திரி. சிவனுக்கு இரவு பொழுதில் சிவனை நினைத்து விரதம் இருப்பது வழமை. ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் வரலாற்று தொன்மைமிகு ஆலயம். இந்த ஆலயத்தின் வழிபாட்டு உரிமைக்காக போராடி வரும் நிலையில் தொடர்ச்சியாக நெருக்கடிகளுக்கு அப்பால் போராடி வருகிறோம். கடந்த வருடம் இவ்விடத்தில் சிவராத்திரி வழிபாடு இடம்பெறும் போது போலீசார் மிகவும் மோசமான முறையில் வழிபாடுகளை நடாத்த விடாமல் திட்டமிட்டு பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி பதிமூன்று நாட்கள் எட்டு நபர்களை சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இம்முறை துரதிருஷ்டவசமாக ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட சிவராத்திரியாக இதனை ஒரு சிவன் பகல் என்றே கூற வேண்டும். இவ்விடத்தில் அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்னதான் நெருக்கடிகள் இருந்தாலும் எங்களுடைய தொன்மைகளையும் வழிபாட்டு உரிமைகளையும் யாரும் தீர்மானிக்க முடியாது. அது போலீசாராக இருக்கலாம், வேறு திணைக்களங்களாக இருக்கலாம். வழிபாட்டு உரிமைகளை தீர்மானிக்கின்ற உரிமை மக்களிடமே இருக்கிறது. அந்த வகையில் எம்மவர்கள் வழிபாட்டு உரிமைகளை மட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் இறங்கியுள்ளமை வேதனையை தருகிறது. ஐந்து மணியுடன் பூஜை வழிபாடுகள் நிறுத்தியமை கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சங்கு சின்னத்தில் ஒன்பது தமிழ் கட்சிகள் இணைந்து போட்டியிட உள்ளதாக கடந்த வாரம் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அது ஏழு கட்சியாக குறைந்துள்ளது.
இந்த கூட்டணிக்கு உடன்பட்ட போதும் பின்னர் கட்சிக்கு பணம் வழங்குபவர்கள் விரும்பாததால் மணிவண்ணன், ஐங்கரநேசன் ஆகியோர் இந்த கூட்டணியில் இணையாமல் இருக்க முடிவு செய்துள்ளதாக அரசியல் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தகவல்கள் சில தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தலில் கூட்டாக போட்டியிடுவது குறித்து கடந்த பல மாதங்களாகவே இந்த தரப்புக்குள் உள்ளக கலந்துரையாடல்கள் நடந்து வந்தது. மிக குறிப்பாக சொன்னால் மணிவண்ணன் தொலைபேசியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சில பிரமுகர்களை தொடர்பு கொண்டு கூட்டணியாக செயற்படுவது பற்றி தொடர்ந்து பேசி வந்ததாக தற்போது தகவல்கள் வெளியாகின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மு. சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சியை இணைத்து போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முயற்சித்த போதும் அது வெற்றி பெறவில்லை. அந்த தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியைத் தொடர்ந்து சந்திரகுமாரை இணைக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் அதன் ஆதரவாளர்களும் உணர்ந்து கொண்டனர். அப்போதிலிருந்து சந்திரகுமார் இணைப்பதென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் உத்தியோகபூர்வற்ற விதத்தில் முடிவுகள் செய்யப்பட்டது. மணிவண்ணன் தொடர்ந்து கூட்டணியின் எச்சரிப்பை செய்து வந்த சமயத்தில் சந்திரகுமாரும் இந்த கூட்டணியில் இருப்பார் என்ற தகவல் அவருக்கு சொல்லப்பட்டிருந்தது என்பதை தகவல்கள் வெளிப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகையில் கூட்டணிக்கு பின்னர் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தொடர்ந்து இது தொடர்பாக பேசி வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூர் இழுவைமடி தொழிலையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கடற்றொழில் அமைச்சரின் செயற்பாடுகள் ஏற்புடையதல்ல எனவும் வடக்கு மாகாண கடற்றொழில் பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கடற்தொழில் தொடர்பில் அனுபவம் இல்லாத ஒருவரை கடற்தொழில் அமைச்சராக நியமித்துள்ளமை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். அத்தோடு கடல் வளத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்து மாதிரியான பதில்கள் அது. என்னென்று சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலில் அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு வந்து கடற்தொழில் அமைச்சராக போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறியா ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்தியாவுல படம் மாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியாவுல படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியா பற்றி காய்ச்சல் இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எனக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை சொல்லி தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதித்துறை ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் தடை என்று சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படையை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா முத்தன் மாதிரி கழிச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும், எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இழுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இழுவப்படை அழிவு இல்லையோ? இன்றைக்கு இந்த உள்ளூர் இழுவப்படை செய்கிறவங்க போல கோடிக்கணக்கான காசை லஞ்சம் கொடுத்து கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்துல ஈடுபட்டிருக்கிறாய். ஒண்ணு ஏனென்று சொன்னா மாற்றம் கொண்டு வர நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் இல்ல ஒன்றை ஒரு விரல் விட்டு எண்ணி சொல்லுவாங்க ஒரு மாற்றம் கொண்டு வந்த மாற்றத்தை. கிளீன் ஸ்ரீலங்கா, என்ன கிளீன் ஸ்ரீலங்கா? முதல் கடலை கிளீன் பண்ணு, கடல்ல உள்ள வளத்தை பா பாதுகாக்கணும். முதல் கடலை வளம் வளம் பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் கடத்தொழில் மக்களும் பரிதா வாழ்விலே அடுத்த உங்களுக்கு அந்நிய செலவாளியை பெற்று தரலாம். ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய வக்கிலே ஆற்றையும் கதையை கேட்டுக்கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்த நீ? ஆ ஒன்று அதான் ஒன்றில் வந்து படிச்சு வந்திருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். ஒன்றும் இல்லை. இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை கொழுந்துகின்ற குழந்தை அமைச்சராக போட்டால் எங்களது கடத்தொழில் இன்னும் கேவலமாக தான் போகும். இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி என்ன தெரியும்? என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க? உங்களோட சந்திச்சு உங்களுக்குரிய கடிதங்கள் எல்லாம் தந்திருக்கிறோம். நாங்கள் ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடிதங்கள் கொடுத்திருக்கோம். ஒரு மாசத்துக்குள்ள தான் கதைச்சு அமைச்சரோட கதைச்சு முடிவு சொல்லிட்டார். அவருக்கு கவுண்ட் போய் கிடக்கிறார். அப்ப இன்றைய கடத்தொழில் இன்றைக்கு இப்படியாக கொஞ்சம் நிலைமையில போய் கொண்டிருக்கு. பெருசா சொல்றார் அவர், அதுக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அதுக்கு தொழில் செய்யறதுக்கு ஒரு நாங்கள் அதை பரிசீலனை செய்கிறோம். இது ஏற்கனவே ரணில் இந்திய அரசாங்கத்துல இன்றைக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு அறிக்கை ஒன்று அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. அது தடை செய்யப்பட்ட தொழில், அது தடை தடை தான், இது வந்து இந்த இதுக்கு மாற்றம் எதுவும் ஏற்படுத்தலாம்னு சொல்லி அதை நிராகரிக்கப்பட்டது. திருப்பி நீங்கள் இவர் கிண்டி கொண்டிருக்கிறார். இவர் யாருக்கு பின்னால் இயங்குறாருன்னு எங்களுக்கு தெரியும். இவருக்கு யார் யாரோட போய் கதைக்கிறார், கடத்தொழிலாக என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லி அவனை என்ற சொல்ல கேட்டுக்கொண்டு தான் நீங்க அமைச்சராக இருந்து அமைச்சர் மத்தியில் கதைச்சு கொண்டிருக்கிறாய்.
உண்மையின்படி நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும். ரோலர் ரோலர் பொட்டிக் ரோலர்ல இருந்து பதினாறு தொழில் தடை, அந்த அவ்வளவு தொழிலையும் தடை செய்ய சொல்லி தான் கேட்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஆக்களும் சில சில தொழில் செய்கிற எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். கடல் வளத்தை பாதிக்கப்படுதுன்னு சொன்னா எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். அதை விட்டுட்டு அங்க சாணக்கியன் உள்ளூர் ரோலரை நிப்பாட்ட சொல்ல நீ இந்திய ரோலரை பற்றி கேட்கிற. அப்ப உண்ட வீட்டு நாத்தத்தை பிரச்சனை எடு. உந்த வீட்டு நாத்தத்தை குப்பியை கிளிய வந்து பக்கத்து வீட்டுக்கு போகலாம். நாங்கள் ஒரு எந்த வீட்டை எந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்தா நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரோட போகலாம். அது ரெண்டு நாடும் சேர்ந்து கதைக்கலாம். ஏற்கனவே அந்த அந்த ரெண்டு நாட்டுக்கு கூடிய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடும் எடுத்து ஒப்பந்தம் வச்சிருக்கிறேன். காலஞ்சென்ற சுஷ்மா சுவராஜ்யம் இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ்யம், இலங்கை இந்த காலஞ்சென்ற மங்கள வெளிவிவகார அமைச்சர் மங்கள சிவரா சமரவீரா, சுமந்திரன், மஹிந்தா, அடுத்த கடத்தல் முன்னாள் கடத்தல் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, இது எல்லாம் டில்லியில தீர்மானம் எடுத்து தீர்மான ஒப்பந்தம் கையெழுத்து வச்சு அந்த இருக்கு. அதை போய் தட்டிப்பார், தூசியை தட்டி எடுத்து கிளப்பிப்பார். அப்ப அதை நடைமுறைப்படுத்து. நீ அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தோட்டு இந்திய பற்றி பார்லிமெண்ட்ல கதைக்கிற, நீயோ கதைக்கணும். அதை பற்றி நீ கதைக்க வேண்டிய கதையாயுது, நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை. உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு இந்தியாவில போய் இந்தியாவோட கதைச்சு இந்தியாவில படத்துக்கு நீ தான் பிரச்சனையை காணணும். அதை விட்டு பார்லிமெண்ட்ல அவங்க கேட்கிற நீ இந்தியாவில படம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி நீ வெக்கமா இல்லையோ அதை கதைக்கிறதுக்கு? ஒரு அமைச்சர் மாதிரியே கதைக்கிற நீ. ஆ எங்கள பிரச்சனை எவ்வளவு கிடக்கு. நாங்கள் எங்கள வளத்தை காப்பாற்றணும். எங்களோட வளம் காப்பாற்றுறது மீன் வளம் வளரும். இன்றைக்கு வட மாநிலத்துல ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட கடத்தொழிலாளிகள் செத்து கொண்டிருக்கிறோம்.
நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றது.
கடற்படையின் உயர் அதிகாரிகளுடனான இந்த சந்திப்பில் இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பிலான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த கடல் பரப்பில் மேற்கொள்ளப்படும் முன்னெடுப்புகள், கடல் மார்க்கமாக நடைபெறும் ஆயுத விற்பனை மற்றும் போதைப்பொருள் விற்பனை, சுற்றி வளைப்பு உள்ளிட்ட ஆழ்கடலில் மேற்கொள்ளப்படும் கண்காணிப்பு முன்னெடுப்புகள் குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட உள்ளிட்டவர்களும் கடற்படையின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் கடந்த சில வாரங்களாக அதிகரித்துள்ளதால் மேல் மாகாணத்தில் வாழும் மக்கள் இரவு வேளைகளில் அச்சத்துடன் பயணங்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கின்றனர்.
கடந்த சில வாரங்களாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழுவின் தலைவர்களில் ஒருவரான கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்களிடையே பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு தொடர்பில் அச்சத்துடனேயே பொதுமக்கள் தமது பயணங்களை மேற்கொள்கின்றனர். குறிப்பாக மேல் மாகாணத்தின் கொழும்பு, கம்பகா, களுத்துறை மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் இரவு வேளையில் தமது பயணங்களை பெரும் அச்சத்துடன் மேற்கொள்வதாக தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சில தினங்களுக்குள் கொட்டாஞ்சேனை பகுதியில் அனைவரையும் உலுக்கும் வகையில் மற்றுமொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது. தொடர்ச்சியாக இவ்வாறான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இவை அனைத்தும் பாதாள உலக குழுக்களால் நிகழ்த்தப்படுவதாக கூறப்படுவதால் மக்கள் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமாகிய நிலையில் கூட்டத்தொடரில் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும். எமது நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்றிருந்த தேர்தல்கள் ஊடாக அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக மறுசீரமைப்பை ஏற்படுத்தும் நோக்கில் நாட்டின் சகல பாகங்களையும் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மை வாக்குகள் ஊடாக எம்மை தெரிவு செய்தனர். இலங்கை வரலாற்றிலேயே எம்மால் கட்டமைக்கப்பட்ட பாராளுமன்றமே மலையகத்தைச் சேர்ந்த இருவர் உள்ளடங்கலாக அதிகளவு பெண் பிரதிநிதிகளையும் மாற்றுத்திறனாளி ஒருவரையும் உள்ளடக்கிய சகல தரப்பினருக்குமான பிரதிநிதித்துவத்துடன் கூடிய பாராளுமன்றமாக திகழ்கிறது. தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்பதுடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலைமாற்றமடையச் செய்வதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம். எமது அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். மேலும் தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதாக உறுதி பூண்டுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம், உள்ளக பொறிமுறை மேலும் வலுப்படுத்தப்படுவதுடன் அவை சுயாதீனமாகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும். இதுபோன்று சகல தரப்பினரது நம்பிக்கை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு இன்றைய தினம் கலந்துரையாடப்பட உள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் அதற்கான ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் குறித்து இன்று கலந்துரையாடப்படும் என ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழுவின் கலந்துரையாடல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இடம்பெறும். அதன்படி ஆணைக்குழு அதிகாரிகள் இன்று கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தியாவின் புதுடெல்லிக்கு சென்று விசேட உலகளாவிய நிகழ்வுகள் தொடர்பான உரை நிகழ்த்த உள்ளார்.
ராஜதந்திரிகளின் பங்கேற்புடன் புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நாளை வெள்ளிக்கிழமை விரிவுரை இடம்பெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர், ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் டோனி அபோட் ஆகியோர் உரையாற்றுகிறார்கள். தெற்காசியா தொடர்பான விரிவுரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றுவார். இந்திய விஜயத்தின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இங்கு அவர் இந்தியாவின் முன்னாள் தொழிலதிபர்கள் குழுவுடனும் கலந்துரையாட உள்ளார். ரணில் விக்ரமசிங்க குறுகிய காலத்தில் இந்தியாவுக்கு விஜயம் செய்வது இது மூன்றாவது தடவையாகும். இந்த நிலையில் அவர் எதிர்வரும் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.